எஸ், டுடே செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து தேர்டு டேர்ம் இயல் ஒன்றில் இலக்கணம் பகுதி வந்து பார்க்க போகிறோம். நால்வகை சொற்கள். நால்வகை சொற்கள் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா சில எழுத்துக்கள் தனித்து நின்று என்ன கொடுக்கும், உங்களுக்கு பொருள் தரும். எடுத்துக்காட்டாக எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பசு அப்படின்னா நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஆ அப்படின்னு சொல்லலாம். கா அப்படின்னா சோலை அப்படின்னு சொல்லலாம். வேறு எக்ஸாம்பிள் ஈ, பூ, இந்த மாதிரி ஒரு சில எழுத்துக்கள் வந்து தனித்து நின்றாலும் பொருள் தரும். அதே மாதிரி ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட எழுத்துக்கள் இணைந்து சொற்கள் உருவாகும். ஸோ அந்த சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொருள் தரும். ஸோ இதுதான் நம்ம சொல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தமிழ் எப்படி எழுத்து அப்படின்னு நம்ம பார்த்தோம், அது மாதிரி சொல் அப்படின்னா ரெண்டு எழுத்துக்கள் இணைந்து புதிதாக ஒரு சொற்கள் உருவாகும். இல்லை அப்படின்னா ஒரு எழுத்து தனித்து நின்று பொருள் தருவது, அதன் மூலியமாகவும் சொற்கள் உருவாகலாம். ஸோ அதான் எக்ஸாம்பிள். ஆ அப்படின்னா பசு, கா அப்படின்னா சோலை அப்படிங்கிற பொருள். நோட் பண்ணிங்க. இதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், சொல் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இலக்கண அடிப்படையில். ஸோ நம்மளுடைய தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இலக்கண பகுதியிலும் தொல்காப்பியர் நம்மளுக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். இலக்கண அடிப்படையில் சொற்களை எத்தனையாக பிரிக்கிறாங்க அப்படின்னா நான்கு வகைகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இதில் ஃபஸ்ட்டு ஒன்று பெயர்ச்சொல் அப்படின்னு என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைகளாக பிரிக்கின்றனர் அப்படின்னா நான்கு வகைகளாக பிரிக்கின்றனர். பெயரை குறிக்கும் சொல், ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். பெயர்னா எதை சார் நம்ம வந்து பெயராக குறிப்போம் அப்படின்னா ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு உள்ள அனைத்து உயிரினங்களும் உயிரற்றவை பொருள்களுக்கும் நம்ம பெயரை வைக்கிறோம். அதை தான் வந்து நம்ம பெயர் சொல்லுன்னு சொல்கிறோம். இப்போ புல், மரம், செடி, கொடி, காகம், காளை, பள்ளிக்கூடம், கண், தலை, காது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் தான் பெயர் சொல். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரறிவு முதல் ஆறு அறிவு இருக்கக்கூடிய உயிர் அற்றவைகளுக்கும் உயிர் உள்ளவைகளுக்கும் பெயராக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சொல்கிறோம் நம்ம. இதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பெயர் சொல் அப்படி நம்ம சொல்கிறோம். ரெண்டாவது வினைச்சொல், நோட் பண்ணிக்கங்க. இரண்டாவது வகை வந்து பார்த்தீங்கன்னா வினைச்சொல். ரெண்டாவது நோட் பண்ணிங்க. வினைச்சொல் அப்படின்னு என்ன சார்? ஒரு செயலை குறிக்கும் சொல் தான் வினைச்சொல் அப்படிம்பாங்க. இப்போ நீங்கள் செயலை ஒன்றன் செயலை குறிக்கும் வினைச்சொல். செயல் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, இப்போ நீங்கள் காலையில் விளையாடுறீங்க, ஓகேங்களா? விளையாடுது அப்படிங்கிறது ஒரு செயலை குறிக்கிறது. மாலையில் விளையாட வேண்டும், மாலையில் விளையாட வேண்டும் அப்படிங்கிறது எது இந்த இடத்துல இந்த தொடரில் எது செயலை குறிக்கும் சொல்லுங்க பார்ப்போம். மாலையில் விளையாட வேண்டும், மாலையில் விளையாட வேண்டும். இதுல வந்து இந்த தொடர்ல எது வந்து செயலா குறிக்கும்? நீங்க விளையாடுறது தான் அது ஒரு செயல். நீங்க கிரிக்கெட் விளையாடலாம், இல்லை ஃபுட்பால் விளையாடலாம், வாலிபால் விளையாடலாம், கபடி விளையாடலாம். ஸோ ஏதோ ஒரு செயலை நீங்கள் செய்கிறீங்க, அதாவது விளையாடுறதுங்கிறது அப்படிங்கிறது ஏதோ ஒரு செயலை வந்து குறிக்குது. ஸோ இதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வினை அப்படின்னு சொல்கிறோம். இதைத்தான் நம்ம இந்த விளையாடுறது அப்படிங்கிறத வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, இன்னொரு தொடர்.
பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு பொங்கல் பண்டிகைன்னு எழுதிக்கங்க, உங்களுக்கு அப்போ ஈஸியாக புரியும். பொங்கல் பண்டிகையின் போது பொங்கல் பண்டிகையின் போது இது ஒரு தொடர், நீங்களே ஏதோ ஒரு சொற்கள் சொல்லலாம், வினை சொற்கள் வர மாதிரி. பொங்கல் பண்டிகையில் என்ன பண்ணுவீங்க? கரும்பு சாப்பிடுவேன். ஸோ இந்த இடத்துல எது வந்து உங்களுக்கு வினையாக வரும்? நீங்கள் இதில் என்ன எது செய்கிறீங்க? சாப்பிடுதல், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வினை, ஒரு செயலை நீங்கள் செய்கிறீங்க. பொங்கல் பண்டிகையின் போது கரும்பு அப்படின்னா அது அதில் எதுவுமே தொடரே முழுமையாகாது. பொங்கல் பண்டிகையின் போது கரும்பு சாப்பிடுவேன் அப்படிங்கிற ஒரு செயலை வந்து குறிக்குது. ஸோ இதை தான் வினைச்சொல் அப்படிம்பாங்க. காலையில் புத்தகம் வாசிப்பேன். இந்த இடத்துல எது செயலை குறிக்குது அப்படின்னா வாசிக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலை குறிக்குது. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா வினைச்சொல் அப்படிம்பாங்க. ஒரு தொடரில் எது வந்து செயலை குறிக்குதோ அது வினைச்சொல். ஒரு தொடரில் எந்த சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா செயலை குறிக்குதோ அந்த சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா வினைச்சொல் எனப்படும். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் வினைச்சொல்லையும் ஸோ இதுதான் இடைச்சொல் அப்படிம்பாங்க. இது வந்து தனித்து இயங்காது. இடைச்சொல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தனியாக உங்களுக்கு வராது. இப்போ வினைச்சொல் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு செயலை குறிக்குது அப்படிங்கிறது தனித்து தனியாக நம்ம சொல்கிறோம், இந்த இந்த எழுத்து தான், இந்த சொற்கள் தான் வினைச்சொல் அப்படின்னு சொல்லி. ஆனால் இடைச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் சொல்லையும் வினைச்சொல்லோட சே இணைந்து தான் வரும், இந்த சார்ந்து வரும் அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருக்குது. இதைத்தான் நம்ம இடைச்சொல் அப்படின்றோம். தனித்து இயங்காது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில எழுத்துக்கள் வரும். இடைச்சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா கு, நீங்கள் செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்தில் படிக்கும்போது இடைச்சொல் இன்னும் நிறைய சொற்கள் எழுத்துக்கள் வந்து படிப்பீங்க நீங்கள். இப்போ இந்த இடம் உங்களுக்கு சிக்ஸ்த்து புக்கில் கு, ஐ, உம் இந்த வேர்டில் இந்த எழுத்துக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடைச்சொல்லோட பெயர் சொல்லோட சேர்ந்து வரும். இல்லை அப்படின்னா வினைச்சொல்.
திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். ஸோ இந்த இடத்துல லை அப்படிங்கிறது நமக்கு என்ன இடைச்சொல்லாக வருது? ஐ அப்படிங்கிற ஒரு இடைச்சொல். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தம்பி கு, ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்குறாங்க. அண்ணனுக்கு. இன்னும் வேற ஒரு சிம்பிளான எழுத்து எழுதி பண்ணலாம். தம்பிக்கு, புலவர்க்கு. இந்த மாதிரி இக்கு கு அப்படிங்கிற எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயர் சொல்லோட சார்ந்து வரும். உம் அப்படின்னா தந்தையும் தாயும். சீரும் சிறப்பும். சீரும் சிறப்பும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சொற்கள்லேயே சார்ந்து வருது. வேற என்ன எழுத்துக்கள்? தந்தையும் தாயும். மற்றவர்க்கு.
இந்த மாதிரி பெயர் சொல்லையோ ஒரு வினை சொல்லையோ சார்ந்து வரும் போது இடைச்சொல். இது வந்து தனித்து இயங்காது. நான்காவது வகை உரிச்சொல். உரிச்சொல் இப்போ எப்படி பெயர் சொல்லும் வினைச்சொல்லையும் சார்ந்து வருவது இடைச்சொல்னு சொன்னோம். அதே மாதிரி பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் மிகுதிப்படுத்ததா உரிச்சொல் பயன்படுத்துறாங்க. மிகுதிப்படுத்துதல் அப்படின்னா இப்போ நீங்கள் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எழுபது மார்க் எடுக்கிறதுக்கும் ஹண்ட்ரட் மார்க் எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, உங்களை பாராட்டும் போது மிகுதிப்படுத்துவாங்க. ஸோ பெயர் சொல்லும் வினைச்சொல் தன்மையை மிகுதிப்படுத்தி வருவதுதான் உரிச்சொல். ஒரு சில சொற்கள் எழுதிக்குங்க. சிறந்தது அப்படின்னா அது ஒரு சொற் ஒரு சொற்கள், அது ஒரு சொல் பாருங்க. சிறந்தது அப்படின்னா சாதாரணமாக நம்ம சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். விளையாட்டில் சிறந்தது அப்படின்னு சொல்லி, மிகச்சிறந்தது, சால சிறந்தது அப்படின்னு என்னது? சால சிறந்தது. இதை வந்து பார்த்தீங்கன்னா மிகுதி மிகுதிப்படுத்தி சொல்றது சொற்களை சொற்களை மிகுதிப்படுத்தி சொல்வது. நகரம் அப்படின்னா மாநகரம் அப்படின்னு, நகரம் அப்படின்னா ஓகே ஒரு நகரப்பகுதி. நகராட்சி அப்படின்னா அதில் தெரியும், தர்மபுரி நகராட்சி அப்படின்னா தர்மபுரியில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துக்கு கீழே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். மாநகராட்சி அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் எழுதிக்கிங்க. நகரம், மாநகரம் அப்படின்னா இந்த இடத்துல மா, இந்த இடத்துல பெரிய அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வரையறுக்கிறது மாநகரம். நகராட்சி அப்படின்னா அங்கே பத்து லட்சத்துக்கு கீழே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்து கொண்டுகின்ற. மாநகராட்சி அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை மிகுதிப்படுத்தி சொல்றது என்ன. ஸோ நீங்கள் கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் பார்ப்பீங்க, நேம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மிகுதிப்படுத்தி சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பேருக்கு முன்னாடி நேம் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பெயர் சொல்லியோ வினைச்சொல்லையோ தன்னுடைய தன்மையை மிகுதிப்படுத்தி கூறுவது தான் உரிச்சொல் அப்படிம்பாங்க. ஸோ இப்போ ஸ்கூல் புக்கில் பொருந்தாத சொல்லை வட்டமிடுக அப்படின்ட்டு இருப்பாங்க. நீங்களே ஆன்சர் பண்ணலாம் பாருங்க. மாநாடு, ஐ கு ஆல்னு இருக்கும். ஐ கு ஆல் இதெல்லாம் உங்களுக்கு என்னது இடைச்சொற்களாக வரும்.
மாநாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது மிகைப்படுத்துது. நாடு அப்படிங்கிறது ஒரு சொற்கள், மாநாடு அப்படின்னா மிகைப்படுத்துது, அது வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சொல். அதே மாதிரி சென்றான், வந்து, நட சென்றான் அப்படிங்கிறது அது ஒரு வினையை குறிக்குது. வந்து அப்படிங்கிறது ஒரு வினையை குறிக்கிறது. நடந்த அப்படிங்கிறது ஒரு வினையை குறிக்குது. சித்திரை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது மாதத்தை குறிக்குது. அது வந்து ஒரு பெயர் சித்திரை அப்படிங்கிறது. சித்திரை மாதம் அப்படின்னு நம்ம தமிழ் மாதத்துல படிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி சொற்களை படித்து பார்த்தாவே நீங்கள் அந்த தெரிஞ்சுக்கலாம். பெயர் சொல்லா, வினை சொல்லா, இடை சொல்லா, எழுத்தை படித்து பார்த்தாலும் சொற்களை படித்து பார்த்தாலும் அழகாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நடந்து அப்படிங்கிறது சென்றான் அப்படின்னு இந்த இடத்துல சென்றானா எங்கோ ஒரு இடத்துக்கு பயணம் போயிருக்கிறான், ஓகேங்களா, ஒரு செயலை குறிக்குது. வந்து அப்படின்னா வந்திருக்கிறான், வந்தான், வருவான் அப்படிங்கிற ஒரு செயலை குறிக்குது. நடந்த அப்படின்னா இதெல்லாம் முக்காலத்தையுமே உணர்த்தும் பாருங்க. நடந்த, நடப்பான், நடக்கிறான், நடந்தான். இதெல்லாம் ஒரு இந்த சொற்களை வந்து திரும்ப சொல்லி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு செயலை வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கும். செயலை குறிக்கும் சொல் வினை சொல். செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். சித்திரை அப்படிங்கிறது சித்திரை அப்படிங்கிறது அந்த இடத்துல எதை குறிக்குது? மாதம், பெயரை குறிக்கிறது. இப்போ பொருந்தாத சொல்லை அழகா நீங்க இதுதான் அப்படின்னு சொல்லி புக்கில் நோட் பண்ணலாம். இதே மாதிரி ரெண்டு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
பெயர் சொல்னா என்ன, வினைச்சொல்னா என்ன, இடைச்சொல்னா என்ன, உரிச்சொல் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு, ஏன்னா இதெல்லாம் தான் உங்களுக்கு நீங்கள் seventh, eighth, ninth, tenth, eleventh, twelfth வரைக்குமே வரும். ஸோ இலக்கணம் பொறுத்த வரைக்கும் ஆறாவதுல படிச்சிட்டேன் இல்லை ஏழாவதோட படித்தாச்சு, இந்த புக்கோட தமிழ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு கிடையாது. ஸோ இலக்கணம் நீங்கள் ஆறாவதுல படித்தாலும் ஏழாவது படித்தாலும் எட்டாவது படித்தாலும் பன்னெண்டாவது வரைக்குமே இலக்கணம் வந்துக்கிட்டே இருக்கும், டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும். ஏன்னா நீங்கள் நீங்கள் ஆறாவது ஏழாவதே தெரியல அப்படின்னா அப்புறம் ஒன்பதாவது பத்தாவது பதினொன்றாம் வகுப்பு படிக்கும்போது இலக்கணம் புரியாது. இது ஃபயர் காப்பி அழகாக நோட் பண்ணி வச்சுக்கிங்க உங்களுடைய நோட்டில். ஏதாவது ரஃப் நோட் இருந்தது அப்படின்னா ரஃப் நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெயர் சொல்ல உடைய வகைகள் பற்றி பார்க்கலாம்.